நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திட்டமிட்டு வலை விரித்த பாஜக, அதிரடியாக சிக்கிய திமுக, அதிர்ச்சி அளித்த உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், திமுகவை நெருங்கிய பெரும் ஆபத்து. இந்த மூன்றையும் விரிவாகவே பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக ராமர் கோயில் கும்பாபிஷேகம் தொடர்பாக சில வார்த்தைகள் சொல்லி போடணுங்க. ராமர் கோயில் கும்பாபிஷேகம் பொறுத்த வரைக்கும் அமைதியாகத்தான் நடந்து முடிந்தது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. தமிழகத்தில் ஒரு சலசலப்பு, அந்த சலசலப்பு தான் திமுகவுக்கு பெரிய ஆபத்தாக வந்திருக்கிறது. அதை பற்றி பார்க்கலாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு கோடி பேர் இருப்பாங்களா? இந்த எட்டு கோடி பேரில் கிட்டத்தட்ட ஏழு கோடி பேராவது வந்து இந்த ராமர் கோயில் நிகழ்வை பற்றி பார்த்துருப்பாங்க, கேட்டிருப்பாங்க, இல்லை காதலியாவது அந்த செய்தியை வாங்கியிருப்பாங்க. ராமர் கோயில் கும்பாபிஷேகம் தொடர்பான விஷயத்தை தவிர்த்திருக்கவே மாட்டாங்க ஏழு கோடி பேர். ஏன் தெரியுமா? ஐநூறு ஆண்டு கால போராட்டம், சர்ச்சைக்குரிய இடம். அந்த சர்ச்சைக்குரிய இடம் வந்து சர்ச்சை இல்லாமல் மீட்க முடியுமா? அப்படியே மீட்டாலும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அங்கே கோயில் கட்ட முடியுமா? கோயில் கட்டினாலும் அமைதியாக கும்பாபிஷேகம் நடக்குமா? இப்படி பல்வேறுபட்ட சந்தேகங்கள் இருந்தது. ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் சர்ச்சைக்குரிய இடத்துல எந்தவித சர்ச்சையும் இல்லாமல் முடிவுக்கு கொண்டு வந்தார் தீர்ப்பின் மூலமாக. அதோட அரசியல் தலையீடு இல்லாமல் ஒரு அறங்காவலர் குழுவை போட்டு அதற்கு பிறகு கோயிலும் அமைதியாக கட்டி முடிச்சாரு. ஆனால் கும்பாபிஷேகம் மட்டும் ஏதாவது பிரச்சனை எழுமா? ஆனால் தமிழகத்தில் எழுந்தது, ஆனால் மற்ற மாநிலங்களில் எழலை. இந்த கோயில் கும்பாபிஷேகமானது சர்ச்சையில் முடிய போது, ஏதோ பிரச்சனை வரப்போகுது என்பதனால இந்துக்களை தாண்டி மற்ற மதத்தினரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை ரொம்ப ஆவலாக பார்த்தாங்க. அந்த அளவுக்கு தமிழக மக்கள் மத்தியில் இந்த விசேஷமானது கவனம் பெற்றது. இப்போ முதல்ல பாஜக விரித்த வலை என்னன்னு பார்க்கலாம். அதில் திமுக எப்படி சிக்கிச்சுன்னு பார்க்கலாமே. முதல்ல சுருக்கமாக ஒரு விஷயத்த சொல்கிறேங்க. இப்போது திமுக பொறுத்த வரைக்கும் கோயில்களில் எல்இடி டிவி வைக்கக்கூடாது, ராமர் பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனை பண்ணக்கூடாது, அதோட அங்கே ராம பஜனை பண்ணக்கூடாது, அன்னதானம் பண்ணக்கூடாது அப்படின்னு வாய்மை உத்தரவு போட்டதாக சொல்கிறாங்க. பல இடங்கள்லையும் கவர்மெண்ட் எங்களுக்கு சொல்லிச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் ஓப்பனாக எழுத்துப்பூர்வமாக லெட்டரும் கொடுத்துருக்காங்க. சில பேர் வந்து ஆடியோ பேசினதையும் பாஜக எடுத்து வெளியிட்டு இருக்குதுங்க. இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு பெரிய ஒரு பின்னடைவு தாங்க. ஏன்னா அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அப்படி ஒரு உத்தரவு போடவே இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. கோர்ட்டு வரைக்கும் போய் அப்படி தான் சொன்னாங்க. ஆனால் பல கோயில்களை வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி மறுக்கப்பட்டது. அப்படி அனுமதி மறுக்கப்படுகின்ற போது அதற்கான காரணம் என்ன சொன்னாங்க கேட்டிங்கன்னா, இந்த தெருவில் வந்து சிறுபான்மையர் இருக்கிறாங்க, அதனால் இந்த கோயிலில் உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் கொடுத்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. என்னங்க, இந்த கோயிலில் உட்காந்து பஜனை பண்ணுறது, அன்னதானம் போகிறதெல்லாம் ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமை இல்லையா? கடவுள் நம்பிக்கை என்பது உன்னை கேட்டு என்ன கேட்டு வர்றது கிடையாது, அது அவனுடைய உரிமை இல்லையா? அதில் போய் தலையிடுறீங்களே அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க கவர்மெண்ட்டு வாய்மொழியாக உத்தரவு போட்டிருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர்லேயே கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த லெட்டர்லாம் எடுத்துக்கிட்டு பாஜக கோர்ட் வரைக்கும் போச்சு.
முதல்ல இந்த ராமர் கோயில் கும்பாபிஷேக நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு மக்களும் கேள்விப்படணும். எவ்வளோ பெரிய பிரச்சனையை தீர்த்து இன்னைக்கு கும்பாபிஷேகம் வரைக்கும் கொண்டு வந்திருக்கும் பாருங்க. இதுதான் பாஜக ஆட்சியினுடைய திறன். சொன்னதை செஞ்சிருவோம், எவ்வேறுபட்ட பிரச்சனை இருந்தாலும் அதை முடிவு கொண்டு வந்துடும், அந்த துணிச்சல் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு பிஜேபி கட்சி மோடியுடைய ஆளுமை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் பார்க்கணும், எல்லோரும் கேட்கணும், எல்லோரும் தெரிஞ்சுக்கணும், இதை மக்களையே கொண்டு போய் சேர்க்கணும். கஷ்டப்பட்டு இந்த நிகழ்வை நடத்தியிருக்கிறோம், இது வந்து சோட போயிடக்கூடாது, இதன் மூலமாக கொஞ்சம் அரசியல் ஆதாயம் தேடித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு பாஜக நினைச்சது. ஆனால் திமுக மட்டும் இந்த நிகழ்வில் மறைமுகமாக தடுக்கலன்னு வச்சுங்களேன், பாஜகவுக்கு எந்தவித கெயினும் கிடைச்சிருக்காது. ஏன்னா எதிர்ப்பு இல்லை என்றால் அமைதியாக நடந்தேறி இருக்கும். இப்படி ஒரு நிகழ்வு நடந்தா என்பது கூட தமிழகத்தில் தெரிந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் தடுத்ததுனால நாலு பேர் பேட்டி அளிக்கிறான், ஒரு ஐம்பது பேர் போராட்டம் பண்ணுறான், பத்து பேரை கைது பண்ணுறாங்க, நாலு பேர் ஊர்வலம் போகிறான், அஞ்சு பேர் பொது வெளியே உட்காந்து உண்ணாவிரதம் இருக்கிறான், ரெண்டு பேர் கோர்ட்டுக்கு போகிறாங்க. இப்படி ஒட்டுமொத்த செய்தி நிறுவனத்தையும் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் தொடர்பாக பேச வச்சுட்டாங்க. எப்படியா இருந்தாலும் அயோத்தியில் இருக்கின்ற ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒளிபரப்பு பண்ண போகுது. அவங்களை தாண்டி இவங்க ஒன்றும் பெருசாக எல்இடி டிவியில் வச்சு காட்ட போகிறது கிடையாது. ரொம்ப பேர் வந்து கோயிலுக்குள்ளே பார்க்கவும் போகிறது கிடையாது. அவங்க வீட்டில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பார்க்க தான் போகிறோம். ஆனாலும் திமுக வாய் வழியாக போட்ட உத்தரவினால இன்னைக்கு தமிழகத்தில் இந்த விஷயத்தை பற்றி கேள்விப்படாதவங்க கூட இன்னைக்கு கேள்விப்பட்டுட்டாங்க. இது தேவையா? இப்போ ஒன்றும் கிடையாதுங்க. இந்த வாய்மொழி உத்தரவு போட்டு திமுக தடுக்கலைன்னு வச்சுங்களேன், அப்புறம் என்ன, சிறுபான்மையர்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? யாருக்கு ஓட்டு போடுவாங்க? நீ தடுத்தாலும் தடுக்காவிட்டாலும் சிறுபான்மையரை பொறுத்த வரைக்கும் பாஜக ஓட்டு போட போகிறது கிடையாது. ஏம்பா இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பை காட்டவில்லை என்றால் சிறுபான்மையருக்கு எப்படிப்பா நம்பிக்கை வரும்? திமுக எப்படிப்பா ஓட்டு போடுவாங்க சிறுபான்மையர்? அதனால கண்டிப்பாக ஒரு எதிர்ப்பு காட்டத்தான் வேணும். சிறுபான்மையர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்கிறோம் அப்படின்ற திமுக சிறுபான்மையருக்கு உறுதியளிக்கிற விதமாக ஒரு வாய்மை உத்தரவு போடுறது தப்பா அப்படின்னு சொல்லுவீங்க. போட்டு என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு சிறுபான்மைகளை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக இப்படி ஒரு வாய்மை உத்தரவு போட்டு நமக்கான பாதுகாப்பை செய்தது திமுக அப்படின்னு சொல்லிவிட்டு சிறுபான்மைகள் ஒட்டுமொத்த பேரும் திமுக ஓட்டு போட போறாங்களா? இல்லையே. ஏன்னா கோர்ட்டு வரைக்கும் போய் திமுக என்ன சொல்லுச்சு? ஐயையோ, நாங்கள் வாய்மை உத்தரவு எதுவும் போடலையே, கோயிலில் போய் எல்இடி டிவி வைப்பதற்கோ அங்கே பஜனை செய்வதற்கோ அன்னதானம் கொடுப்பதற்கோ நாங்கள் எந்த வித தடையும் விதிக்கலையே, அப்படி ஒரு உத்தரவு இருந்தால் காட்ட சொல்லுங்க, யாருடைய உரிமையும் பறிக்கலையே அப்படின்னு திமுக கோர்ட்டு வரைக்கும் போய் சொல்லிச்சு. ரெண்டாவது, நேத்தே தமிழக அரசாங்கமும் இந்து அறநிலையத்துறை அமைச்சரும் சொல்லி போட்டாங்க, நாங்கள் எந்த வித தடையும் விதிக்கலையே, நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் பண்றாங்க அப்படின்னு அல்லவா சொல்லி போட்டாங்க. அதனால இதுல என்ன சிறுபான்மைக்கு திமுக மீது புதுசா ஒரு நம்பிக்கை வரப்போகுது? ஏற்கனவே இருந்த நம்பிக்கை தான் அப்படியே இருக்க போகுது. ஆனா இன்னைக்கு திமுக தடுத்து விட்டது இந்துக்களுடைய நம்பிக்கை, ராமர் கோயில் கும்பாபிஷேகம், கோயிலை திரை வைக்கக்கூடாது, பல்வேறுபட்ட தடைகளை தொடர்ந்து மாதத்துக்கு முறை செய்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு ஆயிரம் பேர் பேட்டி கோர்ட்டு வரைக்கும் போனது. இந்துக்கள் மனதில் இன்னைக்கு என்னவாக போய் பதிந்திருக்கும்? திமுக இந்து விரோத கட்சி, இந்து விரோத கட்சின்னு சொல்லிட்டு இருந்தோம். பார்த்தீங்களா, உத்தரப்பிரதேசத்தில் நடக்கின்ற நிகழ்வுக்கு இங்க கோயிலுக்குள்ள ஒன்றும் பண்ணக்கூடாது என்று தடை விதிக்குன்னா இப்போ இந்துக்கள் என்ன நினைப்பாங்க? ஏன்பா திமுக நமக்காக எதுவும் பண்ணலனா கூட நமக்கு நாம ஏதோ ஒரு பண்ணிக்கிறோம், அதுக்கு போய் தடை விதிக்குதாப்பா. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்வை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நினைச்சாங்க. அதுக்கு திமுக தடை விதித்தது என்ற காரணத்தை கையில் எடுத்து இன்னைக்கு பெரிய பிரச்சாரமாக பெரிய பரபரப்பாக சில விஷயங்களை பேசி திமுக எதிராக இந்துக்களை திருப்பிட்டாங்கன்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதுலேயும் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த தீர்ப்பு தொடர்பாக சில விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அதை ரெண்டு நிமிஷம் கேட்டு வாங்கலாம்.
ஒரு எமர்ஜென்சி ரிட் பெட்டிஷனை நம்முடைய மாண்புமிகு உச்சநீதிமன்றத்திற்கு மூவ் பண்ணி எமர்ஜென்சி ஹியரிங் கேட்டிருந்தோம். அது இன்று காலை முதல் ஹியரிங்காக ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்களுடைய பெஞ்சுக்கு அது வந்திருந்ததுங்க. அதே நேரத்தில் குரூப் ஆஃப் பெட்டிஷனர்ஸ் நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க. அதுவும் கூட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய சேம்பர்ல இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு ஹியரிங் நடந்துச்சு. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மிக தெளிவு, உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மிக தெளிவு. இன்று யாரும் யாரையும் தடை செய்ய முடியாது. அனைத்திடத்திலும் கூட ராமபிரானுடைய அந்த நிகழ்வு, பிராண பிரதிஷ்டை நிகழ்வை மக்கள் கண்டு கழிக்கலாம். குறிப்பாக கோவில்கள், தனியார் கோவில்களுக்கு யாரும் அனுமதி பெற தேவையில்லை, அனுமதி கொடுப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை என்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மிக தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். தனியார் கோவில்ல நடத்தக்கூடிய நிகழ்வு, தனியார் மண்டபத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு, பஜன்ஸ், பிரேயர், அதையெல்லாம் தாண்டி அன்னதானம் எதாக இருந்தாலும் கூட நீங்கள் செயல்படுத்தலாம். ஒருவேளை கூட்டம் அதிகமா வந்து தனியார் கோவில், தனியார் மண்டபத்துக்கு மக்கள் வெளியே இருந்தாங்கன்னா காவல்துறை ரெகுலேட் பண்ணி டிராபிக்கை ரெகுலேட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற தீர்ப்பு மிக தெளிவா இருக்கு. ஒருவேளை அறநிலைத்துறை நடத்தக்கூடிய கோவில்கள்ல இன்று இந்த நிகழ்வு நடந்தனா அறநிலைத்துறையினுடைய செயல் அலுவலருக்கு தகவல் தெரிவிக்கணும், இந்த மாதிரி இந்த நிகழ்வு நடத்துறோம் அப்படின்னு. இது வந்து மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மிக மிக தெளிவாக மாநில அரசு மூன்று நாட்களாக செய்த தவறுக்கெல்லாம் ஒரு சாட்டடியாக அமைந்திருக்கிறது.
பார்த்தீங்களா, உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் சரி உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி என்ன சொல்லியிருக்குது? தனியார் கோயில்களில் எந்த வித தடையும் கிடையாது, நீங்கள் எல்லா விதமும் பண்ணலாம். இந்து அறநிலையத்துறை கோயிலாக இருந்தால் அனுமதி வாங்கணும்னு சொல்கிறாங்க. அதனால் எந்த விதத்தும் தடையும் இங்கே விதிக்கப்படலை. ஆனால் திமுக இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டிருக்குது என்பதை பற்றி பாஜக கோர்ட்டில் போய் சொல்லிருக்குது. என்ன சொல்லியிருக்காங்க? இந்த தெருவில் சிறுபான்மையர்கள் வந்து வாழறாங்க, அதனால் இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த விதமான பஜனை பண்ணுறதோ இல்லை அன்னதானம் போடுறதோ இல்லை ராமர் பேர் அர்ச்சனை பண்ணுறதோ இதெல்லாம் கூடாதுப்பா. அதை நீதியரசர்களை பார்த்துட்டு கடுப்பாயிட்டாங்க. கோயில் இருக்கின்ற தெருவில் மாற்று மதத்தினர் இருக்கலாம், அவங்க எல்லா விதமான அவங்களுடைய விழாவை கொண்டாடலாம், எல்லா சம்பிரதாயமும் சிறுபான்மைகள் செய்யலாம். ஆனால் அதே தெருவில் இருக்கின்ற இந்துக்களும் அந்த கோயிலில் நிகழ்வுகளையும் நம்ம செய்யக்கூடாதுன்னா என்னையா மத சுதந்திரம் தமிழகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பேறிட்டாங்க. அதனால சிறுபான்மையினர் இருந்தால் இந்துக்களுடைய உரிமையை பறிக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்து அறநிலையத்துறைக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஸோ திமுக அரசாங்கமானது எதிர்த்திருக்கிறது என்ற விஷயத்தை பாஜக வெளிச்சம் போட்டு காட்டிடுச்சு. அதனால இந்துக்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு திமுக இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இப்போ சிறுபான்மையினர் வாக்கை விட பெரும்பான்மை வாக்கு எனக்கு வேண்டாம் என்று திமுக சொல்லிடுமா? பெரும்பான்மையை பொறுத்த வரைக்கும் வெற்றிக்காவது கொஞ்சம் ஓட்டு போட்டால் தான் திமுக வெற்றி கோட்டை தொட முடியும். எனக்கு தலித்துகள் இருக்கிறாங்க, சிறுபான்மை இருக்கிறாங்க, கட்சிக்காரங்க இருக்கிறாங்க, எனக்கு மூன்று பக்கம் இருக்கின்ற வாக்குகள் போதும் அப்படின்னு திமுக முடிவுக்கு வர முடியாதுங்க. பெரும்பான்மை வாக்கும் கொஞ்சம் வேணுங்க. அதனால இந்த மாதிரியான தவறான நிகழ்வு பரவுகின்ற பொழுது திமுக அந்த சர்ச்சையை முடிவு கொண்டு வந்திருக்கணும். ஆனால் ஆர்எஸ்எஸ் பேரணியை நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள் அனுமதிச்சிட்டாரு, ஜெயலலிதா அனுமதிக்கவில்லை, கலைஞர் அனுமதிக்கவில்லை, ஆனா நம்ம முதல்வர் வந்து அனுமதித்து விட்டாரு. ஸோ அவருக்கு இருந்த ஆளுமை இவங்களுக்கு கிடையாது அப்படின்னு வந்து கடந்த கால பேசின விஷயமானது இந்த ராமர் கோயில் விஷயத்திலேயாவது கொஞ்சம் அப்படியே மூக்க நெழிச்சு, ஏம்பா இங்கெல்லாம் டிவிலாம் வைக்கக்கூடாது பார்த்துக்க அப்படின்னு வந்து கொஞ்சம் தடை விதித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கினாரோ என்னவோ, இன்னைக்கு இந்துக்களுடைய அதிருப்தியை மிக விரைவாக பெற்றிருக்கிறது திமுக. இதற்கு முன்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா ஆதிக்கம் குறைவு. ஆனால் இன்னைக்கு அதான் வாயில் வந்ததை பேசுகிறானுங்களே, உண்மை ஒரு மாதிரி இருக்கும்போது பொய்யை ஒரு மாதிரி கொண்டு போகிறாங்களே. அதனால் திமுகவுக்கு பெரும் ஆபத்து தான். உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, பாஜக என்ன எதிர்பார்த்து சென்றதோ அதை அப்படியே தீர்ப்பாக கொடுத்துருக்குறாங்க, உத்தரவாக பிறப்பித்திருக்கிறாங்க. அப்போ திமுகவுக்கு பெரிய பின்னடைவு தானுங்களே. அதனால் எதில் கை வைக்க வேணும் எதில் கை வைக்கக்கூடாது என்று திமுகவுக்கு தெரியல என்று தான் நான் நினைக்கிறேன். பாஜக திட்டமிட்டது திமுகவை எதிலையாவது சிக்க வைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தாங்க. கடந்த கால கசப்பெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இப்போது ராமர் கோயில் கும்பாபிஷேகம் விஷயத்தில் பாஜக வந்து திமுகவை சிக்க வைத்திருக்கிறது. பாருங்க, இந்துக்களுக்கு எதிரான கட்சி என்று சொல்லிட்டு அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேக விஷயத்தை அதிகமாக பேசினாரோ இல்லையோ, திமுக வாய்மொழி உத்தரவு போட்டு இந்து மக்களுடைய உரிமையை பறித்து விட்டது, இந்துக்களுக்கு எதிரான கட்சி என்று பல முறை பிரச்சாரம் பண்ணிட்டாரு. அதே மாதிரி தான் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் பேட்டியளிச்சாங்க, சேகர் பாபுடைய செயல்பாடுகளை சொன்னாங்க, திமுகவுடைய தவறான விஷயங்களை சுட்டி காட்டினாங்க. ஸோ நல்ல நிகழ்வு நடந்திருக்கின்ற போது கண்டதெல்லாம் பேச வேண்டாம் என்று சொல்லிவிட்டு திமுகவுக்கு எந்த அளவுக்கு ஆப்பு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் சுருக்கமாக ஆப்பு வச்சுட்டு அவங்க பாட்டுன்னு கிளம்பி போயிட்டாங்க. மொத்தத்தில் திமுக உத்தரவு போட்டதா போடலையா என்று நமக்கு தெரியலிங்க. பல விஷயங்கள் சோசியல் மீடியாவில் வருதுங்க, ஆனால் எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியலைங்க. ஆனால் இந்த சர்ச்சை வெடிக்கின்ற பொழுது திமுக தடுத்து நிறுத்திருக்க வேண்டும். இப்போ சிறுபான்மைகளை பொறுத்த வரைக்கும் திமுக மீது நம்பிக்கை கொண்டிருக்காங்க. அவங்க தடுத்து நிறுத்தினாலும் தடுத்து நிறுத்தவில்லை என்றாலும் சிறுபான்மையர் திமுக ஓட்டு போடத்தான் போறாங்க. ஆனா இந்துக்களை பொறுத்த வரைக்கும் ஏன் நான் அவங்ககிட்ட என்னையா கேட்டேன், எதுக்கு ஏன் என்னுடைய விசேஷத்துக்கு தடை விதிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்குமா இல்லையா? இந்த ஒரு நிகழ்வுனால திமுகவுக்கு பெரிய ஆபத்து, பெரிய லாஸு. அதனால் இனி வருங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதை கொண்டு இந்து மக்களுடைய அதிருப்தியை சரி பண்ண போகுது என்பதை பார்க்கணுங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி பிஜேபி என்ன சொல்ல வந்தது மக்களிடையில அதுதான் போய் சேர்ந்து இருக்கிறது. அதனால் திமுகவுக்கு பெரும் ஆபத்து என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. தேர்தல் நெருங்குகின்ற தருணத்தில் பெரும்பான்மையுடைய எதிர்ப்பை திமுக சம்பாதித்திருக்க கூடாது. சினிமா செலிபிரிட்டி கூட க கடந்த காலங்களில் தங்களை பகுத்தறிவாளர்களாக காட்டிக்கொண்டாதான் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கும் என்ற நிலையெல்லாம் மாறி இன்னைக்கு சினிமா பிரபலங்கள் கூட நான் நேரடியாக அயோத்திக்கே போகிறேனே, இல்லை கும்பாபிஷேகம் முடிந்து விட்ட பிறகு நான் கண்டிப்பாக போவேன்னு சொல்லிவிட்டு பப்ளிக்காக பேட்டி கொடுக்கின்ற அளவுக்கு இந்த இடத்துல ராமர் கோயில் கும்பாபிஷேகமும் ராமரும் ஆதிக்கம் பட்டிருக்கின்றாரு. அதில் வாய்மை உத்தரவு போட்டாங்க, அதனால் தடை விதிச்சிட்டாங்க என்ற விஷயமானது இந்துக்களுக்கு எவ்வளோ வெறிய தரும். அதனால் உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக திமுகவை எந்த விதத்துலையாவது சிக்க வைக்கணும்னு பார்த்தாங்க, அழகாக சிக்கிடுச்சு. அதனால் திமுக தனக்கு வந்த ஆபத்தை எப்படி கையாள போகுது என்பதை பொறுத்து தாங்க பார்க்கணும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.